துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே நுண்ணுருளே தோன்றா பெருமையனே. வீடியோ தானே இருக்கு?
நல்லதா.
ஆம். சோதியனே நுண்ணுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுகாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டு நுர்வா தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பு அரிய பேரொளியே ஆற்றின்ப வெல்லமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேட்டனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்ப ஆற்றே நம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகுந்திருந்து பொய்க்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்கும் வல்லானே நல்லூரில் நட்டும் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் விரவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்க அரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்தே எல்லோரும் ஏத்தப் பணிந்தே திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதே கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி போற்றி, அறமளத்த நாயகி அம்பிகை தர்ம சம்பதினியே போற்றி போற்றி, அறமளத்த நாயகி அம்பிகை தர்ம சம்பதினி மாரீஸ்வரரும் பெருமான் போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அறமளத்த நாயகி மாரீஸ்வரர் பெருமான் ஆலயம் குரோதி வருட நாமசம்பர்தன புரட்டாசி மாத முதல் நாள் மங்களமான மங்களவாரம் பூமி வாரகன் அங்காரக்கனுடைய நாள் சுப மங்களவாரம். அன்று முதல் முதல் நாள் புரட்டாசி மாத முதல் நாள் பௌர்ணமி பூஜை. ஆலயத்தின் மண்டபத்தின் பதினாறு கால மண்டபத்தில் மேல் பகுதியில் எடுக்கப்பட்ட வீடியோ. ராஜகோபுரம், ஐந்து நிலை ராஜகோபுரம், அறவளத்த நாயகி அம்பிகை மாரீஸ்வரர் எம்பெருமான், திருத்தையூர் கிராமம். பௌர்ணமி பூஜை, சந்திர பகவான் பௌர்ணமி பூஜை, திருவிளக்கு பூஜை. ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை விசேஷமாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டார்கள். அனைத்து அடியார் பெருமக்களும் செல்வமிக்க யோகமிக்க பெருவாழ்வு வாழ வேண்டி அம்மையப்பரை பார்வதி பரமேஸ்வரை பிரார்த்தனை செய்கின்றோம். சிவா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, ரோகா சமஸ்தா சுகினோ பவந்து. தனம் தானியம் பசுபத்தலாபம் சகர்த்த சம்பத்தே தீர்க்கமாயுஷு தீர்க்க சுமங்கலி பவா.